நன்றி மறவாத நல்ல மனம் வேண்டும், அதுவே என் மூலதனமாகும். இது என் அன்னை சொல்லிக் கொடுத்த வார்த்தை. காரணம், நான் ஒரு கிளாஸ் தண்ணி குடித்தா கூட நன்றி உணர்வோடு இருப்பேன். அப்படிப்பட்ட நமக்கு நம்மெல்லாம் முதுகுளத்தூர் தாலுகா அறப்போது பஞ்சாயத்துக்குட்பட்ட உத்தன்லாகல் சின்ன கிராமத்தில் பிறந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய அரங்கத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா நிச்சயமாக இறைவனுக்கு நன்றி சொல்லணும் நம்ம எல்லாருமே. ஸோ இறைவனுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்ததாக இந்த விழாவிற்கு ULG 7ஆம் ஆண்டு துவக்க விழாவிற்கு வருகை தந்துள்ள என் உயிரினும் மேலான உத்தன்லாகல் கிராம உறவுகளே, என் பெரியப்பாமார்களே, என் சித்தப்பாமார்களே, என் சித்திமார்களே, என் பெரியம்மாமார்களே, என் அத்தைமார்களே, என் மாமன்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ULG இளைஞர் உறவினர் முறை என்பது என் அருமை மைத்துனர் இரும்புக்கடை வெற்றியைத்தான் அவர்கள் ஒரு வாட்ஸ்அப் தளமாக ஆரம்பித்தார். ஆனால் இன்று 7 ஆண்டுகளாக சிறப்பாக பல்வேறு நலத்திட்டங்களை செய்து கொண்டு இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் நாமும் ஒரு இருக்கின்றோம், நாமும் ஆளாக இருக்கின்றோம் என்ற ஒரு ஆணிவேராக செயல்பட்டு கொடுக்கின்ற ULG என்பது, அதற்கு அத்தானவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 6 ஆண்டுகளாக இவ்வளவு நிகழ்ச்சி நடத்தவில்லை. முதல் முறையாக அன்பு தம்பி வழக்கறிஞர் சுரேஷ் அவர்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த விழா நடத்தியிருக்கிறார். அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர் வருகை தந்துள்ள இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்த விழாவிற்கு நாளைய வரலாற்று நாயகர் என் பாசமிகு அண்ணன், நான் அனுதினமும் தாயாய் தந்தையாய் நல்ல நண்பனாய் சகோதரனாய் பார்க்கும் என் உயிரில் கலந்த உறவு அண்ணன் ஆர்ஜி மருதுபாண்டி அவர்களை வரவேற்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். மற்றும் அன்பு சகோதரர் அறப்போது பஞ்சாயத்து தலைவர் அவர்களையும், எனக்கு நிறைய பேர் சொல்லணும் ஆசை, ஆனால் பேர் தெரியல, மன்னிச்சுக்கோங்க. தம்பி குரு அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன், வரவேற்கிறேன். அதான் லிஸ்ட்டு கேட்டேன்.
ஆர்எஸ் மட பஞ்சாயத்து தலைவர்.
RS மடை பஞ்சாயத்து தலைவர் விஜயகுமார், பரிமளா விஜயகுமார் அவர்களை வருக வருக வரவேற்கிறேன். நமது எல்லாரும் நல்லா பேசணும்னு ஆசையாக இருக்கு, ரொம்ப சவுண்டாக இருக்கு, கொஞ்சம் அமைதியாக இருங்களேன். கொஞ்சம் அமைதியாக இருந்தால் நல்லா இருக்கும் பேசுறதுக்கு.
சரி, அத்தான் சொல்லிட்டாரு, சீக்கிரம் முடிக்க சொல்லிட்டாரு. அதனால் சீக்கிரம் முடிச்சுக்கிற ஒரு சில வார்த்தைகளை சொல்லி இந்த 7ஆம் ஆண்டு கூட்டத்திற்கு நான் உறவுகளெல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். மிக்க மகிழ்ச்சி. இந்த கூட்டம் என்பது ஏதோ கூட்டம் கூடணும், சாப்பாடு போட்டாங்க சாப்பிட்டோம் அப்படின்னு நிச்சயம் இருக்காது. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாம் வந்து உண்மையானவர்கள், உழைப்பாளர்கள். இதை வந்து அடிக்கடி எங்கள் அண்ணன் மருதுபாண்டியன் சொல்லுவார் என்கிட்ட, இந்த உத்தலாவை பொறுத்த வரைக்கும் உழைப்பாளர்களுப்பா, உண்மையானவர்களுப்பா அப்படின்ட்டு. அதுபோல் நம்மளோட உண்மையும் உழைப்பும் நேர்மை இருக்கும் பட்சத்திலே இந்த ULG என்பது அடுத்த தலைமுறைக்கு, இப்போ நானாக தூத்துக்குடி பக்கம் போனோம் பார்த்தீங்கன்னா நிறையா உறவினர் முறை மகால் இருக்கும். இங்கிட்ட கோயம்புத்தூர் பக்கம் போயிட்டோம்னா கவுண்டருடைய சமுதாயத்தினுடைய பள்ளிக்கூடம் இருக்கும். இப்படி நம்முடைய ULG என்பது அடுத்த கட்டத்தில் நகர வேண்டும். ஒரு திருமண மண்டபம் கட்ட வேண்டும், ஒரு வணிக வளாகம் கட்ட வேண்டும், ஒரு பள்ளிக்கூடம் கட்ட வேண்டும், ஒரு கல்லூரி கட்ட வேண்டும். இப்படி நாம் எல்லாம் உழைத்தாலும் உண்மையால் மட்டும்தான் உயர முடியும் என்பதை கூறி நீங்கள் எல்லாரும் ஒன்று கூடி வேண்டும் என்பதை கூறி வாய்ப்பளித்த நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.